வணக்கம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா sonali கோழி குஞ்சு ஒரு நாள் முதல்ல கிடைக்குதுன்னு சொல்லியிருந்தோம். திங்கக்கிழமைனா எப்பவுமே நம்மக்கிட்ட முட்டைக்குன்னு கேட்குறவங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் பெட்டை கோழியாகவும் பத்து பர்சன்ட் சேவலாகவும் கொடுத்துட்ருக்கோம். நமக்கு திடீர்னு ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தா அப்படி எனக்கு கால் பண்ணி எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பெட்டை கோழி ஒரு நானூறு சேவல் வேணும் முட்டைக்காக அப்படின்னு கேட்டா அப்படி மூவாயிரத்தி ஐநூறு மிக்சிங் சிக்ஸ் இருக்குது, என்ன பிரித்து செக்ஸிங் பண்ணி பிரித்து கொடுக்குறோம்னு சொல்லி அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அவரும் சரி ஓகேங்க, எவ்வளோ வருதோ அவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா அப்படி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறுநூத்தம்பத்தாறு பெட்டை கோழி குஞ்சு வந்திருந்தது. அஞ்சு கோழிக்கு ஒரு சேவல் அப்படின்ற மாதிரி ஒரு முந்நூறு சேவலை தனியாகவும் கொடுத்துட்டோம் அவருக்கு. மீதி சேவல் கோழி குஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பண்ணையில் நம்ம கொண்டு போய் விட்டோம். வெயிட்காக ஒரு கிலோ சைஸு ஒன்றரை கிலோ சைஸ் வந்தால் சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்க ஒரு மாத கோழியாகவும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிறது ஒன்றரை கிலோ சைஸ் சேவலும் ஒரு கிலோ சைஸ் பெட்டை கோழி இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.